கார்த்திகை தீபம் ஏன் வந்துச்சு, இதை ஏன் கொண்டாடணும், இதை எப்படியெல்லாம் விளக்கு ஏற்றணும், என்ன திரி போடணும், எப்படி எண்ணெய் ஊற்றணும்? பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க, விளையாட்டாக நம்ம சிவபெருமானோட கண்ணை மூடிடுறாங்க. அவர் கண்ணை மூடினோன்னு பிரபஞ்சமே இருளில் மூழ்கிடுது. எலி என்ன பண்ணுதுன்னா அடுத்த பிறவியில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறக்குது. இப்போ அதுக்கு வந்து ஒரே கர்வம், செருக்கு, ஆணவம் எல்லாம் வந்துருச்சு. நான் யார், சிவபெருமான் கிட்டேயே வரம் வாங்கி அது என்ன பரணி தீபம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல ஒரு தீபம் ஏற்றப்பட்டு அது அங்கே இருக்கிற மண்டபத்துக்கு எடுத்துகிட்டு வந்து 5 தீபங்களாக ஏற்றுறாங்க. இதுக்கு பஞ்ச தீபம் அப்படின்னு பேர். அனைவருக்கும் வணக்கம். இப்போது இந்த திருக்கார்த்திகை அப்படின்னு சொன்னாலே முதல்ல நமக்கு நினைவுக்கு வர்றது என்ன அப்படின்னா இந்த தீபம் ஏற்றுறது. அடுத்ததாக இந்த தீபம் அப்படின்னு சொன்னோடனே அடுத்ததாக நினைவுக்கு வர்றது திருவண்ணாமலை. ஏன்னா இந்த திருவண்ணாமலையை மையமாக வச்சு தான் நம்ம இந்த திருக்கார்த்திகை தீபம் இந்த விழாவை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். முதல்ல இந்த தீபம் அது என்ன அப்படின்னா, தீபம் இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு மட்டும்தான் ஏற்றணுமா அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் நம்ம தினமும் தீபம் ஏற்றி வழிபடுறோம் அப்படின்னாலே அது ஒரு பெரிய பலனை தரும் நம்மளுக்கு. அது சாமிக்கு முன்னாடி ஏற்றுறோம், இல்லை கடவுளை மனசில் நினச்சிட்டு ஏற்றுறோம், எப்படி வேணாலும் ஏற்றுறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை தீபம் ஏன் வந்துச்சு, இதை ஏன் கொண்டாடணும், இதை எப்படியெல்லாம் விளக்கு ஏற்றணும், என்ன திரி போடணும், எப்படி எண்ணெய் ஊற்றணும், எத்தனை மணிக்கு ஏற்றணும், எங்கெங்கெல்லாம் ஏற்றி வைக்கணும், இந்த மாதிரியான நிறைய கேள்விகள் நம்மளுக்கு இருக்குது. அதற்கான பதிலை இப்போ நம்ம இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல இந்த கார்த்திகை தீபம் தோன்றதுக்கு அப்படின்னு ஒரு சில புராணங்களில் ஒரு சில காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் முக்கியமாக 2-3 காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் இந்த முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க, விளையாட்டாக நம்ம சிவபெருமானோட கண்ணை மூடிடுறாங்க. அவர் கண்ணை மூடினோன்னு பிரபஞ்சமே இருளில் மூழ்கிடுது. அப்படி இருளில் மூழ்கும்போது உலக உயிர்கள், மனிதர்கள்லேருந்து எல்லா ஜீவராசிகளும் ரொம்ப சிரமப்படுறாங்க. என்னடா இது உலகமே இருட்டாயிடுச்சே, என்ன பண்ணுறது அப்படின்னு இவங்க தப்பு செஞ்சுட்டாங்க. அப்போதான் உணர்றாங்க, ஆஹா நம்ம சிவபெருமானோட கண்ணை மூடணுன்னு உலகமே இருட்டாயிடுச்சு அப்படின்னு பதறி கையை எடுக்கிறாங்க. அப்போ உடனே அவர் சொல்கிறாரு, என்ன பண்ணாலும் தப்பு பண்ணிட்டாங்களே, மனைவியாகவே இருந்தாலும் உடனே சாபம் கொடுக்குறாரு, நீ இதற்கு பாவத்தை அனுபவிச்சு தான் ஆகணும், இதுக்கு நீ பிராயச்சித்தம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி. சரி சொல்லுங்க நான் என்ன பண்ணணும்னு கேட்கும்போது இவர் சொல்கிறாரு, போய் காஞ்சிபுரத்தில் என்னை நினச்சி விளக்கேற்றி நீ வழிபாடு பண்ண, நான் வந்து உனக்கு காட்சி தருவேன், அங்கே காஞ்சிபுரத்தில் வந்து காட்சி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. வந்து காஞ்சிபுரத்துக்கு முதல்ல வர்றாங்க. அவங்க வந்து கௌதம மகரிஷி உதவியோடு என்ன பண்ணுறாங்கன்னா பர்ணசாலை அமைச்சு சிவபெருமானை நோக்கி தவம் இருக்காங்க. தவம் இருக்கிறதோடு சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா விளக்கம் ஏற்றி வழிபாடு பண்ணுறாங்க. ஐயா என்ன இந்த பாவத்துலேருந்து எப்படியாவது பிராயச்சித்தம் பண்ணி வெளில கொண்டு வாங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் உங்களை நினச்சி வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வழிபடுறாங்க.
அப்படி அவங்க வழிபடும் போது அவருக்கு ஒரு நாள்ல காட்சி தந்து அவங்கள என்ன பண்றாரு, தன்னோட இடப்பாகத்தையே அவங்களுக்காக கொடுத்து ஏத்துக்கிறாரு. அப்படி அவர் ஏத்துக்கிட்ட நாள் தான் இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய திருக்கார்த்திகை நாள் அன்னைக்கு அப்படின்னும் சொல்லப்படுது. அடுத்ததா சொல்லப்பட்டிருக்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாள் வந்து கைலாயத்துல என்ன பண்றாங்கன்னா, பார்வதி தேவியும் சிவபெருமானும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. சாதாரணமா பேசிட்டு இருக்கும்போது அங்க விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. அப்படி விளக்கு எரியும் போது அங்க ஒரு எலி ஓடிட்டு இருக்கு. அப்ப அந்த எலிக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த விளக்குல இருக்கிற நெய்யோட வாசனை அது சுண்டி இழுக்குது. ஆஹா, விளக்குல நெய் போட்டிருக்காங்களே, எப்படியாவது அந்த திரியை எடுத்துடலாம், அந்த நெய் இந்த திரியை எடுத்து சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் என்ன பண்ணுதுன்னா, அந்த விளக்குல இருக்கிற திரியை எடுக்குது. அப்படி எடுக்கிற பட்சத்துல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த விளக்கை அந்த திரியை எடுக்கும்போது அந்த சுடர் வந்து பிரகாசமா தூண்டி விடப்பட்டுருச்சு அந்த எலியால. உடனே எலி வெளிச்சத்துல எலியை பார்த்துடுறாரு, இறைவனும் தேவியும் பார்த்துடுறாங்க. உடனே எலி வேகமா அவசர அவசரமா ஓடிடுது. அவர் உடனே சொல்றாரு, நீ வந்து இருள்ல நாங்க பேசிட்டு இருந்ததை நீ வந்து இந்த ஒளியை தூண்டி பிரகாசம் பண்ணிட்ட, அதனால அடுத்த பிறவியில நீ மானிட பிறவி எடுத்து பிறப்ப அப்படின்னு சொல்லி அந்த எலிக்கு வரம் கொடுக்குறாரு நம்ம சிவபெருமான். எலி என்ன பண்ணுதுன்னா அடுத்த பிறவியில மகாபலி சக்கரவர்த்தியா பிறக்குது. இப்ப அதுக்கு வந்து ஒரே கர்வம், செருக்கு, ஆணவம் எல்லாம் வந்துருச்சு. நான் யாரு, சிவபெருமான் கிட்டேயே வரம் வாங்கி நான் வந்து மகாபலி சக்கரவர்த்தியா பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆணவத்துல ஒருத்தரையும் மதிக்காம அரண்மனையில எப்படி போறாருன்னா, தன்னோட உடையெல்லாம் ஒழுங்கு முறையா வச்சு போட்டுட்டு போகாம அப்படியே தன்னோட பட்டாடையெல்லாம் தரையில விழுந்து பிறல்ற அளவுக்கு அப்படியே தரையில விழுந்து அப்படியே கூட்டிகிட்டே போகுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தன்னோட உடையை போட்டுட்டு போயிட்டு இருக்கார். அப்படி போகும்போது அங்க இருக்கிற விளக்கு, அந்த அரண்மனையில விளக்கு ஏத்தி வச்சிருக்காங்க. அங்க இருக்கிற விளக்குல இவரோட பட்டாடை பட்டு எரிஞ்சு இவரோட உடலும் கொஞ்சம் தீப்புண் தீக்காயம் பட்டுருது. உடனே இறைவனை நினைச்சு வேண்டாரு, அப்பா தப்புதான்ப்பா, நான் வந்து ரொம்ப செருக்கோட இப்படி பட்டாடை பல பழக்க இப்படி தரையில கூட்டிட்டு வந்தது என்னோட தவறு தான், சரியான தண்டனை எனக்கு கொடுத்துட்டீங்க, நான் எப்படி இதை என்னோட உடல்நிலையை சரி பண்ணிக்கிறது, இந்த புண்ணெல்லாம் காயம்லாம் எப்போ சரியாகிறது அப்படின்னு அந்த இறைவனை நோக்கி வேண்டுறாரு. அப்போ அவருக்கு ஒரு குரல் கேட்குது. என்ன கேட்குதுன்னா, நீ போய் என்னைய நினச்சி தினமும் ஒரு ஒரு விளக்கா அதிக அதிகமாக போடு. இன்னைக்கு ஒரு விளக்கு போட்டேன்னா நாளைக்கு 2 விளக்கு, அடுத்த நாள் 3 விளக்கு, இந்த மாதிரி டெய்லி அதிக வரிசைப்படுத்தி விளக்குகளை ஏற்று, கோவிலில் ஏற்று. அப்படி நீ ஏற்றுற பட்சத்தில் நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு நாள் உனக்கு காட்சி கொடுப்பேன். நான் என்னைக்கு காட்சி கொடுக்குறேனோ உன்னோட இந்த உடம்புல இருக்கிற இந்த நோய் இந்த குறையெல்லாம் காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி இறைவன் சொல்கிறார். சரி, இறைவன் சொல்லிட்டாரு அப்படின்னு நினச்சிட்டு இவர் தினமும் என்ன பண்ணுறாரு, போய் ஆலயத்தில் விளக்கேற்றுறாரு. இன்னைக்கு ஒரு விளக்கு போடுறாரு, நாளைக்கு 2 3 இப்படின்னு போட்டுக்கிட்டே இருக்கார். தன்னோட முயற்சியை கைவிடாமல் போட்டுக்கிட்டே இருக்கார். ஒரு குறிப்பிட்ட நாளில் என்ன பண்ணுது, அந்த கோவில் முழுவதுமே ஒரே அந்த விளக்கு ஒளியில பிரகாசத்தில் அவ்வளவு அழகாக இருக்குது அந்த விளக்கு முழுவதும். அப்படி இருக்கும்போது ஆஹா என்னடா இன்னைக்கு இவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு இவரே நினச்சிக்கிட்டு விளக்கு போடுறார். இறைவன் அன்னைக்குன்னு அவருக்கு காட்சி கொடுத்து, நான் உனக்கு காட்சி கொடுக்க வேண்டிய நாள் வந்துடுச்சு, இனிமே உன்னோட உடம்புல இருக்கிற இந்த தீப்புண்ணால் ஏற்பட்ட காயமெல்லாம் நீங்கி உன்னோட பிரச்சனையெல்லாம் சரியாயிடும், இனிமே நீ சந்தோஷமா வாழ்க்கையில இருப்ப அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த காட்சி கொடுத்தது இறைவன் மகாபலி சக்கரவர்த்திக்கு காட்சி கொடுத்து அவரோட இந்த தீப்புண்ணையெல்லாம் நீக்கினது என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் இந்த திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு தான் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததான் முக்கியமான ஒரு காரணம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது, அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அண்ணாமலையார், இந்த திருவண்ணாமலை இந்த ஜோதி வடிவத்துல இறைவன் சிவபெருமான் இந்த பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் மட்டும் இல்லாம உலக மக்கள் எல்லாருக்குமே இப்ப காட்சி கொடுக்குற நாளா மாறி இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, பிரம்மாவும் விஷ்ணுவும் இந்த சிவனோட அடியையும் முடியையும் தேடி ஆளுக்கு ஒரு பக்கம் போறாங்க. எங்க போயும் அவங்களுக்கு இவரோட அடியும் முடியும் கிடைக்கல. உடனே இவர் என்ன பண்றாரு, வாங்க என்னோட அடியையும் முடியையும் உங்களால காண முடியாது, நான் உங்களுக்கு ஒரு பிரம்மாண்ட தரிசனத்தை தர்றேன் அப்படின்னு சொல்லி இந்த ஜோதி வடிவத்துல காட்சி தர்றாரு. அப்படி ஜோதி வடிவத்துல காட்சி தந்தனால்தான் இந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு இன்றைக்கு வரைக்கும் நம்ம ரொம்ப விமர்சையா கொண்டாடிட்டு இருக்க ஒரு நாள் தான் இந்த திருக்கார்த்திகை தீபம். அது என்ன அண்ணாமலை அப்படின்னு அந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, அண்ணுதல் அப்படின்னா எளிதில் ஒருத்தரை போய் அணுகக்கூடியவங்க அப்படின்னு அர்த்தம். அது இறைவனாக இருந்தாலும் சரி, மனிதராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அண்ணுதல் அப்படின்னா எளிதில் போய் ஒருத்தவங்களை அணுக முடியும் அப்படிங்கிறது தான் அதோட பொருள். அதுவே அண்ணா அப்படின்னா எளிதில் அணுக முடியாது அப்படிங்கிறது தான் இந்த அண்ணா அப்படிங்கிறதோட பொருள். அதுவே அண்ணாமலை அப்படின்னா அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாத்தையும் திறந்துட்டு என்கிட்ட நீ வர்றப்போ நீ தான்ப்பா சரணாகதி எனக்கு, நீ தான் எல்லாமே அப்படின்னு நம்ம அவரை தேடி போகிறோம் அப்படின்னா நம்மளை கட்டி தழுவி அரவணைச்சுக்கு வரோம். அதனால தான் அந்த இடத்துக்கு அண்ணாமலை, அண்ணாமலையார் அப்படிங்கிற பெயர் வந்தது அப்படின்னும் சொல்லப்படுது. இப்படி பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் இந்த காலப்போக்கில் இந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இப்போ மாதிரி கரண்ட்டு, இந்த மாதிரி இவ்வளோ லைட்டு, இந்த வசதிகள்லாம் கிடையாது இல்லையா? அப்போ முழுவதும் இந்த விளக்கு ஏற்றுறது தான் வச்சுருந்தாங்க. ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தினமும் விளக்கு ஏற்ற ஏற்ற அதிக எண்ணிக்கையில் ஏற்ற ஏற்ற ஒரு நாள் வந்து ரொம்ப சிறப்பாக மாறிடுச்சு. எல்லாரோட வீடும் ஒரு பெரிய திருவிழா மாதிரி ஆயிடுச்சு ஒரு ஊரே விளக்கேற்றும் போது. அதனால அந்த காலத்துல ஆரம்பிச்ச இந்த பண்டிகை இப்போ திருக்கார்த்திகை தீபம் அப்படிங்கிற பேர்ல ஒரு பெரிய விழாவாகவும் நம்ம இப்போ தவறாம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த திருக்கார்த்திகை தீபம் இதை கொண்டாடுறதுக்கும் இதை ஏற்றுறதுக்கும் இந்த திருக்கார்த்திகையில விரதம் இருக்கிறதுக்கும் சில வழிமுறைகள் இருக்கு. முதல்ல இந்த விரத முறை, திருக்கார்த்திகை அன்னைக்கு எப்போ விரதத்தை தொடங்கணும் அப்படின்னா, திருக்கார்த்திகைக்கு முன்னாடி இந்த பரணி தீபம் அப்படிங்கிற தீபம் இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில்ல ஏற்றப்படுது. அது என்ன பரணி தீபம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல ஒரு தீபம் ஏற்றப்பட்டு அது அங்கே இருக்கிற மண்டபத்துக்கு எடுத்துட்டு வந்து 5 தீபங்களா ஏற்றுறாங்க. இதுக்கு பஞ்ச தீபம் அப்படின்னு பேரு. இந்த பஞ்ச தீபத்தையும் ஒரு குறிப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரே திரிகளாக மாற்றி அந்த திரியிலேருந்து வரக்கூடிய அந்த தீபத்திலேருந்து இருக்கக்கூடிய ஒளியை எடுத்துட்டு போய் தான் அந்த மலை மேலே இருக்கிற அந்த கொப்பரையில இந்த திருக்கார்த்திகை தீபமா ஏற்றுறாங்க. அதனால எப்ப அந்த அண்ணாமலையார் கோவில்ல பரணி தீபம் ஏற்றப்படுதோ அப்பவே நம்மளோட விரதத்தை தொடங்கிக்கலாம். ஒருவேளை விரதம் இருக்கேன் இருக்கலாம், என்னால் உடல் சூழ்நிலை காரணமா இருக்க முடியாது, இல்லாமலும் இருக்கலாம். நான் மௌன விரதம் இருக்கணும்னு நினைக்கிறேன், தாராளமாக இருக்கலாம். எப்படிப்பட்ட விரதம் நீங்கள் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை என்னால் வயசாயிடுச்சு முடியலை, இல்லை உடல்நிலை சூழ்நிலை சரியில்லை அப்படின்னா ஒருவேளை பால் பழம் சாப்பிட்டுக்கலாம், தாராளமாக சாப்பிட்டுக்கிட்டு விரதம் இருக்கலாம். சரி, மௌன விரதம் இருக்கும் அப்படின்னா இந்த மௌன விரதம் இருக்கப்போ இந்த சைகையால் சொல்ல முற்படுறதோ இந்த எழுதி காட்டுறதோ அதெல்லாம் இல்லாமல் முழுக்க முழுக்க இந்த சிவநாமத்தையோ சிவபெருமானையோ நினச்சிட்ருக்கோம் அப்படின்னா அப்போ தான் அவரோட அருள் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி இப்போ மௌன விரதம் இருக்கப்போ தெரியாமல் தவறுதலாக மறந்துட்டு ஏதாவது ஒரு வார்த்தைகள் பேசிட்டோம் விரதம் இருக்கப்ப அப்படின்னா திரும்ப ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட விரதத்தை தாராளமாக தொடங்கிக்கலாம். அதே மாதிரி திருக்கார்த்திகை அன்னைக்கு ஏதாவது பாடல்கள் படிக்கணும், இல்லை ஏதாவது பாராயணம் பண்ணணும் அப்படின்னா சிவபெருமான் சம்பந்தமாக என்னென்ன பாடல்கள் இருக்கோ என்னென்ன நூல்கள் இருக்கோ எல்லாத்தையும் பாராயணம் தாராளமாக பண்ணிக்கலாம். அடுத்ததான் இந்த திருக்கார்த்திகை தீபத்தில் விளக்கேற்றணும். எத்தனை மணிக்கு ஏற்றுறது? இப்போ திருக்கார்த்திகை அன்னைக்கு நமக்கு பொதுவாகவே தெரியும், 6 மணிக்கு அந்த அண்ணாமலையார் கோவிலில் திருவண்ணாமலையில் அந்த மகாதீபம் அப்படின்னு சொல்கிற அந்த மலை உச்சி மேலே மகாதீபம் ஏற்றுவாங்க. அந்த மகாதீபம் 6 மணிக்கு ஏற்றுனாங்கன்னா அந்த தீபம் ஏற்றின அடுத்த நிமிடமே நம்மளோட வீட்லேயும் விளக்குகளை ஏற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த விளக்குகளை ஏற்றுறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. நீங்கள் நம்ம காலை சாயந்தரமே மாலை நேரத்தில் தான் விளக்கு ஏற்றுறோம். அப்படி இந்த மாலை நேரத்தில் விளக்கேற்றும் போது இப்போ 6 மணிக்கு ஏற்ற போகிறோம் அப்படின்னா 5 மணிக்கே வாசலெல்லாம் சுத்தம் பண்ணி கோலம் போட்டு அந்த கோலத்துக்கு நடுவில் ஒரு மனைப்பலகையோ தாம்பலமோ, நல்லா கவனிச்சுக்கோங்க, வெறும் தரையில் வைக்கக்கூடாது. ஒரு மனைப்பலகையோ இல்லை ஒரு தாம்பலமோ வச்சு அது மேலே குத்து விளக்க வைக்கணும். நீங்கள் குத்து விளக்கு இந்த அகல் விளக்கு எல்லாமே முதல் நாளே கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுக்கணும் அந்த விளக்குக்கு. இப்போ நீங்கள் கோலம் போட்டிருக்கிறதுக்கு நடுவில் நீங்கள் குத்து விளக்கை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அகல் விளக்குகளை உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா இடத்துலையும் வச்சுக்கலாம். அடுத்தது எத்தனை விளக்குகள் ஏற்றணும் அப்படின்னா குறைந்தபட்சம் 27 விளக்குகள் ஏற்றணும். இந்த 27 விளக்குகளும் 27 நட்சத்திரங்களை குறிக்கக்கூடியது. அதற்காக தான் குறைந்தபட்சம் கட்டாயம் 27 விளக்குகள் ஏற்றணும். அதிகபட்சம் எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றிக்கலாம். அது உங்களோட விருப்பம், உங்களோட விருப்பமும் வசதியையும் பொறுத்தது. நான் இல்லை ஏற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏற்றலாம். இல்லை மழைக்காலமாக இருக்குது நான் கம்மியாக ஏற்றிக்கிறேன் அப்படின்னாலும் தாராளமாக ஏற்றிக்கலாம். ஆனால் 27 விளக்கு கட்டாயம் இருக்கணும். நீங்கள் இன்னொன்று என்ன கவனிக்கணும் அப்படின்னா இந்த 27 விளக்குலையும் ஒரு விளக்காவது நெய்யில் ஏற்றணும். அது நீங்கள் எதா வேணாலும் ஏற்றிக்கலாம். குத்து விளக்காக இருக்கலாம், இல்லை நான் சாமி ரூமில் வைக்கிறேன், ஏதாவது எதை வேணாலும் இருக்கலாம். நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கில் ஒன்றே ஒரு விளக்கு மட்டும் கட்டாயம் நெய்யில் ஏற்றக்கூடியதாக இருக்கணும். அடுத்ததாக இந்த திரி எப்படி இருக்கணும் அப்படின்னா முக்கியமாக பஞ்சு திரியில் விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு நாங்கள் என்ன எண்ணெய் பயன்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம், இல்லை பஞ்சக்கூட்டு எண்ணெய் அப்படின்னு கிடைக்கிது. அதாவது 5 எண்ணெய்கள் கலந்தது தான் இந்த பஞ்சக்கூட்டு எண்ணெய் அப்படிங்கிறது. அதையும் பயன்படுத்தலாம். அதுவும் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் அந்த எண்ணெயும் பயன்படுத்தி விளக்கு ஏற்றலாம். அடுத்ததான் இந்த விளக்கு எங்கே எங்கேருந்து ஏற்றணும், இப்போ நாங்கள் எடுத்த உடனே எங்கே ஏற்றிட்டு வர்றது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். முதல்ல எங்கே ஏற்றணும் அப்படின்னா, நீங்கள் வாசலில் குத்து விளக்கு வைக்கிறீங்க இல்லையா, அந்த குத்து விளக்கை ஏற்றிக்கணும். அந்த குத்து விளக்குலேருந்து நீங்கள் ஒரு ஒரு இடமா வீட்டுக்குள்ளே ஏற்றிட்டு வரலாம். ஏற்றிட்டு வரும்போது குத்து விளக்குலேருந்து ஏற்றுறதுக்குன்னு ஒரு விளக்கு வேணும் இல்லையா, அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் முதல்ல பூஜை அறையில் ஒரு அகல் விளக்கை வச்சு மனதார வணங்கி அந்த விளக்கை ஏற்றிக்கிட்டு அந்த விளக்கை எடுத்துகிட்டு போய் வாசலில் இருக்கிற குத்து விளக்குலேருந்து தொடங்கி வரிசையாக நீங்கள் அதுக்கப்புறம் எங்கெல்லாம் அந்த அகல் விளக்குகளை வச்சுருக்கீங்களோ அந்த விளக்கையெல்லாம் தாராளமாக ஏற்றிட்டு வரலாம். இப்போ நாங்கள் எல்லாம் வச்சுட்டோம். இப்போ எந்தெந்த இடத்துலலாம் வைக்கணும்? வீட்டில் ஒரு இடத்துல வைக்கலாம், ஒரு இடத்துல வைக்கக்கூடாதுன்னு இருக்குது. நாங்கள் எந்தெந்த இடத்துலலாம் வைக்கலாம்னா எல்லா இடத்துலையும் வைக்கலாம். படுக்கை அறை, சமையல் அறை, நீங்கள் பாத்ரூம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல வாசலில் வைக்கலாமா? வைக்கலாம். எல்லாமே நம்மளுக்கு நன்றி செலுத்துகிற வகையில் தான் இந்த தீபம் ஏற்றி நம்ம கொண்டாடுறோம். அதனால வீட்டிலோட எல்லா இடத்துலையும் இண்டு இடுக்கு மூலையில் எல்லா எந்த இடத்துல வேணாலும் தாராளமாக நீங்கள் கார்த்திகை தீபத்தன்னைக்கு இந்த விளக்கை ஏற்றிக்கலாம். பொதுவாக இந்த விளக்கை என்ன பண்ணுவோம்னா 3 நாள் ஏற்றுவோம். அதாவது இந்த வருடம் வந்து புதன்கிழமை கார்த்திகை தீபம் வருது இல்லையா, அப்போது செவ்வாய்க்கிழமை மாலை, புதன்கிழமை மாலை, வியாழக்கிழமை மாலை, இந்த மாதிரி இந்த 3 நாட்களும் விளக்கேற்றுவது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி நீங்கள் வீட்டோட எந்தெந்த பகுதியிலெல்லாம் இந்த அகல் விளக்கு ஏற்றுறீங்களோ இந்த அகல் விளக்கை வெறும் தரையில் வைக்கக்கூடாது. ஒன்று வெற்றிலை, இல்லைன்னா வாழை இலையை அந்த விளக்கோட அடிபாகம் அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிவிட்டு அந்த சைஸை எடுத்து அதை கட் பண்ணிக்கிட்டு அதில் வச்சு தான் விளக்கை ஏற்றணும். ஒன்று வெற்றிலை, இல்லை வாழை இலை, இல்லைன்னா மாவிலை கிடைக்கிது அப்படின்னா அதில் நீங்கள் அந்த அகலோட அடிபாகம் அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றலாமா ஏற்றலாம். கட்டாயம் விளக்கை வெறும் தரையில் வைத்து ஏற்றக்கூடாது. அடுத்ததான் இந்த விளக்கு எவ்வளோ நேரம் எரியணும்? குறைந்தபட்சம் நீங்கள் இந்த வாசலில் வச்சுருக்க குத்து விளக்கு 30 நிமிடம், அதாவது அரை மணி நேரம் கட்டாயம் எரிஞ்சு தான் ஆகணும். நீங்கள் அந்த அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்துகிட்டு வந்து உங்களோட பூஜை அறையில் வைக்கலாமா? வச்சுக்கலாம். இல்லை விளக்கு எரியிற வரைக்கும் அங்கே வாசல்ல இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம், இருக்கலாம். இந்த மற்ற அகல் விளக்கு நீங்கள் வீட்டில், மாடியில், மாடிப்படிகளில் எந்த இடத்துல வைக்கிறீங்களோ எந்த இடத்துல வச்சாலும் சரி, அந்த விளக்கை நீங்களாக அணைச்சிட வேண்டாம். தானாகவே அந்த விளக்கு குளிர்ற வரைக்கும், தானாகவே எரிந்து முழுவதும் குளிர்ற வரைக்கும் அந்த விளக்கு எரியட்டும். நீங்கள் அதில் போய் அதை தொந்தரவு பண்ண வேண்டாம். அந்த விளக்கே வந்து ஒரு பெரிய மகாலட்சுமி தான் நம்மளுக்கு. அதில் எரியிற அந்த விளக்கோட சுடர்லேயே மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மகாலட்சுமியே வந்து வாசம் செய்கிறனால தான் வந்து நம்ம ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட இந்த தீப நாள் எப்போ வருது அப்படின்னா, இந்த வருடம் வந்து டிசம்பர் 3ஆம் தேதி வருது. நீங்கள் உங்களோட இல்லங்கள்லையும் அன்னைக்கு மட்டும் ஏற்றாமல் இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே ஏற்றுறீங்க அப்படின்னா நீங்கள் வருடம் முழுவதும் விளக்கேற்றுறதுக்கான பலன் கிடைக்கும். இப்போ பொதுவாகவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கார்த்திகை மாதத்துலேயும் மார்கழி மாதத்துலேயும் பழக்கம் இருக்குது நிறையா வீடுகளில். காலையில் எழுந்த உடனேயோ இல்லை மாலை நேரங்களில் 6 மணிக்கோ இந்த வீட்டு வாசலில் விளக்கேற்றி வைக்கிறது அப்படிங்கிற பழக்கம் இருக்குது.
இதை நீங்கள் ஒரு மாதம் செய்கிறீங்க அப்படின்னா வருடம் முழுவதும் விளக்கேற்றுனா என்ன பலன் கிடைக்குமோ அப்படியே அந்த பலன் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவு பலன்களை தரக்கூடியது தான் இந்த தீபம். அப்படிப்பட்ட தீபத்துக்குன்னே ஒரு சிறப்பான நாளாக தான் நம்ம இந்த திருக்கார்த்திகை தீப நாளை கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த நாளில் இந்த மகாலட்சுமியோட அருள் மட்டும் இல்லாமல் சிவபெருமான் பார்வதியோட அருளும் இருக்கிற உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். இந்த தீப திருநாளில் நீங்கள் இந்த வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றி விளக்கேற்றுறீங்க. சரி, இவ்வளவையும் ஏற்றிட்டோம், இப்போ அடுத்து எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அந்த சிவபெருமானோட பரிபூர்ணமான அருள் கிடைச்சு நீங்கள் என்னெல்லாம் பாவம் செஞ்சுருக்கேன், நான் இதெல்லாம் பாவம் செஞ்சுருக்கேன் அப்படின்னு எதையெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் போக்கக்கூடிய வலிமை இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளுக்கு உண்டு. அப்படிப்பட்ட இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளை இனிமேல் வரக்கூடிய இந்த கார்த்திகை நாட்கள் எல்லா நாளையும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு ஒளியூற்ற நாளாக உங்களோட வாழ்க்கையில் ஒரு ஒளியூற்ற நாளாக மாற்றிக்கணும் அப்படின்னு நானும் அந்த சிவபெருமான் கிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.